நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்க கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு சார்
ஒன் ஃபைவ் ஜீரோ six.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம்.
சுவாதி
ராகு, சுக்கிரன், சந்திரன். இந்த துலா ராசியில சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் கற்பனை நிறைய இருக்கும். ஆனா மிதுனத்துல இருக்கக்கூடிய ராகுவுடைய கற்பனை மாதிரி இல்லை, நடக்கிறத நினைக்கும். எது நடக்குதோ அதை மட்டும் அவங்க நினைப்பாங்க. அங்க அப்படி இல்லை, நிறைய கற்பனைகளை அவங்க பண்ணுவாங்க. இவங்களும் அப்படிதான், எதை செஞ்சாலுமே ரொம்ப நேர்மையா.
நிறைய பேர் வந்து மேடம் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறேன் மேடம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு போட்டிருக்கீங்க. விஜய் பிரியா, அதுக்கு அடுத்தது சாந்தி பாபு, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மேடமோட பழைய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது, இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா ப்ளீஸ். ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணுமா? ஓகே மேடம், நீங்கள் கொஞ்சம் அப்படி வந்துடுவீங்களா?
ம்
ஓகே ஓகே, இப்போ தெரியுதுங்களா போர்டு? ஓகே, ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மேடம் தான் தனிப்பட்ட முறை வாட்ஸ்அப்பில் போடுங்க. இன்னும் பழைய வீடியோஸ் லிங்க்லாம் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். ஓகே,
ஓகே, ஏன்னா நிறைய கொடுத்துருக்கோம். இப்போ நிறைய புது புதுசாக வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியாது. ஹோரை, மாந்தி, இந்த மாதிரி நிறைய கோவில்கள் இதெல்லாமே நம்மளுக்கான நிவர்த்தி பண்ணக்கூடிய கோயில்கள் எல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த டைம் வந்து என்னென்னா கோயில் வேண்டாம், நம்ம வந்து நம்மளே எப்படி வீட்லேயே இருந்து செய்யக்கூடிய, நிறைய கேட்குறாங்க மேடம் வீட்லேயே இருந்து செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க, கோவில்களுக்கு எங்களால் ரொம்ப தூரம் போக முடியல, நாங்கள் பெண்களாக இருக்கோம், தனியாக இருக்கோம், இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேத்துடைய அந்த விருப்பத்திற்கிணங்க தான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? இப்ப சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ராகுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, ராகுவுடைய நட்சத்திரம் இல்லைங்களா? சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு நிறைய நிறைய நல்லா அப்படியே சூப்பரா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் எல்லாத்துக்கும் இருக்கும். இருந்தாலும் இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் அதிக அளவுல ஆசைகளை இருப்பாங்க. அதே சமயம் எது அடையக்கூடிய ஆசையோ அதை தான் நினைப்பாங்க. ரொம்ப நேர்மையாகவும் இருப்பாங்க. எதை சொல்றதா இருந்தாலும் செய்யறதா இருந்தாலும் டக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துருவாங்க. சரிங்களா? இது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடம் தான் ரொம்ப பாதிக்கப்படும், பூர்வ புண்ணியஸ்தானம் பாதிக்கப்படும். அப்ப முன்னோர்களுடைய சொத்து இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. தாத்தா சொத்து இந்த மாதிரி சொத்துக்கள் இருக்கும்போது அதை அனுபவிக்க முடியாத சில பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது குழந்தைகள் சார்ந்த பிரச்சனை இருக்கும். குழந்தைகளை பத்தி எப்போ ஒரு கவலை, அல்லது குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்கு சரியான முறையில நம்ம திருமணம் பண்ண முடியல, ஒரு குழந்தை பாக்கி அவங்களுக்கு கிடைக்கல, இந்த மாதிரியான சில விஷயங்களும் இவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆஹ் இந்த ராகுடைய நட்சத்திரம் சுவாதியில பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சித்திரை, அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மன அழுத்தங்கள்னு சொல்லிட்டு குழந்தைங்களை பத்தி ஒரு இது இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த குழந்தைங்களுடைய வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த குறிப்பிட்ட வயசு வரும்போது அவங்கள நம்மளுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா சில எதிர்பாராத சில அவமானங்களை நம்ம தவிர்த்துக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை ராகு காலம். நமக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலம்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பத்து மணிலேருந்து சாரி பத்தரை டு பன்னெண்டு, பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல சுக்கிர ஓரையில ராகு காலத்துல சாரி வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல காளி காளியம்மன், வராகி, உங்க யாரோ ஒருத்தரை நீங்க வழிபாடு பண்ணலாம். ஆனா கண்டிப்பா வந்து ஒரு சிலர் என்னமாங்க, ஒரு சிலருடைய வீட்டுல பத்திரகாளி வச்சுக்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப வராகி அம்மனுடைய படத்தை வச்சு ஒன்பது தீபம் ஒன்பது வாரம் ஏச்சு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப ப- ஃப்ரெஷ்ஷா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், முக்கியமா உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையோ அந்த பிரச்சனையை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு அதுக்கான நிவர்த்தி கிடைக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம், இப்பவும் சொல்றேன், போனோம் ஒன்பது தீபத்தை பத்தி வச்சோம் உட்காந்து சாமியை கும்பிட்டோம் அப்படின்னு வராம ஒரு அரை மணி நேரம் உட்காந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லிட்டு வழிபாடு பண்ணிட்டு ஒன்பது தீபம் போடணும். ஒன்பது வாரம் ஒன்பது பேர்த்துக்கு உளுந்து, ராகு வந்து கருப்பு உளுந்து, உளுந்துனால செஞ்ச வடை செஞ்சு ஒரு ஒன்பது பேர்த்துக்கு தானம் கொடுங்க. அதோட கொஞ்சம் சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுங்க. அது எந்த சாப்பாடாக இருந்தாலும் இது உங்களுடைய விருப்பம். உளுந்து வடை அப்படிங்கிறது மட்டும் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பிரார்த்தனைகள் நிறை கண்டிப்பாக நிறைவேறும். சரிங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியில வந்துடலாம்.